By the grace of Almighty, we all may enjoy good health, long life, prosperity, wisdom and peace.
அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பது ஆன்றோர் வாக்கு. இதுதான் தெய்வத்தை உணர்ந்த, தெய்வ நீதியை மதித்த ஞானிகள் தீர்ப்பாகவும் இருக்கின்றது. உண்மைதானே? அப்படி எல்லா ஜீவன்களிலும் இயக்கங்களிலும் நம்மிலும் அறிவாக இருக்கும் அந்த இறைவன் நம் உடம்பில் இரண்டு இயக்கங்களில் செயல்படுகின்றான். அது என்ன? ஒன்று சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மற்றது அட்டோனமஸ் நர்வஸ் சிஸ்டம். இதில் அட்டோனமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்பதை தன்னோட கண்ட்ரோலில் வைத்துக்கொண்டு மற்றதை நமது விருப்பத்திற்கு விட்டு விடுகிறான். அது எப்படி? இப்போது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னா என்ன? நாம் விரும்பி செய்யக்கூடிய செயல்கள். இப்போ நாம் ஒரு உணவை உண்பது மட்டும் நம்மளுடைய செயல் இல்லையா? அது நம்மளுடைய செயலாக இருக்கும் பட்சத்தில் அதன் பின் அந்த உணவு என்ன மாற்றம் பெறுது பாருங்களேன். நம் உடலில் உள்ள ஹைட்ரோகுளோரைடு அமிலம் அந்த உணவோடு சேர்ந்து திரவமாக மாறி அதிலிருந்து என்ன ஆகுது? ரசம் பிரித்தெடுக்கப்பட்டு அதனோடு சில ரசாயனங்கள் சேர்ந்து இரத்தமாகிறது. இந்த இரத்தத்தின் ஒரு பகுதி என்ன ஆகுது? தசை மாற்றம் பெறுகிறது. தசையிலிருந்து எண்ணெய் பிரிக்கப்பட்டு கொழுப்பாக மாறுகிறது. இந்த கொழுப்பிலிருந்து சுண்ணாம்பு சத்து பிரிக்கப்பட்டு எலும்பாக மாறுகிறது. இந்த எலும்பு போக மீதி உள்ள திரவம் என்ன ஆகுது? எலும்புக்குள் மஜ்ஜையாக மாறி மூளையாகவும் அமைகிறது. இந்த மஜ்ஜை எனும் தாதுவிலிருந்து சக்தி வாய்ந்த அணுக்கள் பிரிக்கப்பட்டு என்ன அது? விந்து நாதம் என்ற தாதுக்களாக மாற்றம் பெறுகிறது. இப்படி நாம் விரும்பி உண்ணக்கூடிய அந்த உணவு 7 தாதுக்களாக, அதாவது ரசம், இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் அப்படின்னு 4-7 தாதுக்களாக யாரால் மாற்றம் பெறுகிறது? அந்த இயற்கை என்னும் பேராற்றலான இறை சக்தி தான் இல்லையா? இந்த விந்து நாதத்தில் இருந்து உருவாகக்கூடிய ஒரு சுத்த சக்தி தான் எக்டோபிளாசம் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் நம் உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல்லிலும் காந்த சக்தி மின்சக்தியாக மாறுகின்ற போது அது நம்மை தாக்காதவாறு காத்து வருகிறது. மேலும் அந்த உயிர் துகளுக்கு பூச்சு, அதாவது கோட்டிங் கொடுத்து நாம் செய்யும் செயல்கள் அனைத்தையும் உடல் செல்களில் என்ன பண்ணுது? விரிவு சுருக்க பதிவுகளாகவும் மூளையில் நினைவு பதிவுகளாகவும் ஏற்பட வழி செய்து. இந்த விந்துநாதத்தில் இருந்துதான் உயிர் துகள்கள் உற்பத்தியாகின்றன. அந்த ஒவ்வொரு உயிர் துகளிலும் இறை துகள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஜீவகாந்த ஆற்றல், பயோமேக்னட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அடங்கி இருக்கிறது. இந்த அனைத்து செயல்களும் அந்த இறைவனுடைய தான் இல்லையா? எத்தனை பிரமிப்பாக இருக்கிறது. இப்போ நம்ம உடம்புல பார்த்துட்டோம், அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு எப்படி மாற்றம் பெறுது அந்த இறைவனால், நம்மளுடைய செயலுக்கும் அந்த இறைவனுடைய இதுக்கும் தொடர்பு பார்த்துட்டோம். அடுத்து மனிதன் செயலுக்கு விளைவாக எப்படி இறைவன் இருக்கிறான் என்பதை பார்க்கலாம். அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நமது செயலுக்கேற்ற விளைவாக வருபவன் யார்? அந்த இறைவன் தான். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல தரமான ஆரோக்கியமான உணவு உண்டால் அது நமது உடலையும் பாதுகாப்போடு வைத்திருக்கும், நமது விந்து சக்தியையும் தரமானதாக வைத்திருக்கும். அதை விடுத்து மாறாக செய்தால் என்னாகும்? அதற்கு தகுந்த துன்ப விளைவை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, உண்மைதானே? அடுத்து நம் எண்ணத்திற்கும் இறைவனுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. நமது எண்ணம் தான் செயல் வடிவம் பெறுகிறது. இறைவன் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு வழிகள் ஆப்ஷன் கொடுத்துருக்கிறாரு. சாய்ஸ் is yours அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. ஒன்று தர்ம வாசல், மற்றது அதர்ம வாசல். இறைவன் அல்லது இயற்கை விதிக்கு நம்ம உட்பட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் இருந்தால் அந்த பாதையில் நம்ம செல்லும் போது அது எல்லாருக்கும் தெரியும். அந்த பாதையை வந்து நல்லதாக தான் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நம்மளுடைய அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வசத்தால் என்ன பண்ணுறோம்? அந்த குணங்களில் மாட்டிக்கொள்கிறோம். இதிலிருந்து உடனடியாக மீள்வது கொஞ்சம் சிரமம்தான். ஏனெனில் மனிதன் வந்து பார்த்திங்கன்னா பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையில மாட்டிட்டு அல்லாடிட்டு இருக்கிறான். தகுந்த குரு நமக்கு மகரிஷி போல கிடைத்து விட்டார்கள் இல்லையா? அவர் வடிவமைத்த பயிற்சிகள் மூலம் சிறிது சிறிதாக நிச்சயம் மாற்றம் பெற்றுத்தான் நம்ம ஆக வேண்டும். முயற்சி செய்தால் நிச்சயம் நாம் அடைந்து விடலாம், பெற்று விடலாம். அந்த முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும். அதனால் நம்மளுடைய பழக்கங்களை நிச்சயம் மாற்றிக்கொள்ளலாம். அதர்ம வாசல் மூலம் சென்றால் எல்லாமே துன்பத்தில் தான் கொண்டு விடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமாயணத்தில் ராவணனுக்கு என்ன நேர்ந்ததுன்னு தெரியும், மகாபாரதத்தில் துரியோதனனுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு நம்ம போன்ற புராணங்கள் மூலம் நம்ம அறிந்து வச்சிருக்கோம். ஏன் இப்போ கலியுகத்தில் கூட இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதிலிருந்து விடுபட்டால்தான் நாம் நமது பிறவி நோக்கத்தை அடைய முடியும், அப்படிதானே? அதற்கு நமது கலியுக சித்தர் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அவதரித்திருக்கிறார் இந்த காலகட்டத்தில். அவர் தந்த விளக்க வழியில் சென்றால் நாம் நமது பழக்க வழக்கங்களிலிருந்து நிச்சயம் நம்மை மாற்றிக்கொள்ள இயலும். அதர்ம வாசல் வழி செல்பவர்களுக்கு பகவத்கீதையில் கண்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனா தியாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது தெய்வ நீதி மறக்கப்படும் போது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகங்கள் தோறும் தோன்றுகின்றேன் என்று கீதையில் அந்த கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். இப்போ நம்ம கலியுகத்தில் மக்களின் ஒழுங்கற்ற எண்ணங்கள் என்ன செயல், அது வந்து செயல்களாக மலரும் போது அதில் அநீதி வந்து பெருகி இருக்கிறது. இதனை தடுக்கத்தான் இந்த இயற்கை எனும் இறைவனே மனித அவதாரம் எடுத்து வருகின்றான், நமது குருவான வேதாத்ரி மகரிஷி போல. அப்படிதானே? அதாவது அறிவை கொண்டு துன்பத்தை நீக்குவதுதான் இறைவனது நோக்கம்.
நாம் எதிர்கொள்ளும் துன்பத்தின் காரணத்தை ஆராய்ந்து பார்த்து அதிலிருந்து வெளியே வர வேண்டிய அறிவாக அந்த இறைவனே நம்முள் இருக்கிறான். ஆனால் இந்த சூட்சுமம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் பிடிபடுவது இல்லை. அதனால்தான் எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், ஏழ்மை என்று மனம் அப்படியே புலம்புது. ஆனால் நாம் ஆத்மார்த்தமாக ஆராயும் போதுதான் இறைவனே குருவாக வந்து நமக்கு வழிகாட்டுறான். அப்போது குரு நம் எண்ணங்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு பற்றி விளக்கம் தந்து நமது முரணான எண்ணங்களால் தான் துன்பம் வருகிறது, இவை 7 தலைமுறைக்கும் தொடர்ந்து பயணிக்கின்ற ஆத்மாவின் பயணம் என்று இயற்கை உண்மைகளையும் இதுவரை நாம் கேள்விப்படாத படிக்காத உண்மைகளையும் குரு மூலம் அறியும் போது நம்மளோட செயல்கள் எந்த அளவுக்கு இறை நீதிக்கு முரண்பட்டு அமைந்து இருக்குது அப்படின்னு நம்மளால் உணர முடியுது. உண்மைதானே? மேலும் இது 7 தலைமுறைக்கு தொடரும் என்பதை உணர்ந்து சரி நம்ம மனிதன் செயல்களை நம்ம மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு அவன் நினச்சா கூட குரு நம்மளுக்கு விளக்க வழி காட்டிட்டாரு, அது வழி நம்ம மாற்றம் பெற்று விடலாம் என்று நினைத்தால் கூட மனம் என்னது விடாது. ஏனென்றால் இதுவரை பழகி வந்து விட்டோம் நாம் இல்லையா? காலங்காலமாக நமது பெற்றோர்கள் அவரது பெற்றோர்கள் இப்படியே தொடர்ச்சியாக அந்த ஒரு பழக்கத்தில் வந்ததுனால அதை ஈஸியாக எளிதில் மாற்றுவது கொஞ்சம் கடினம். இப்போது விளக்கம் நம்ம குரு மூலம் கிடச்சிடுச்சு. பின்னும் கூட மனம் மாற விடாமல் தடுக்கிறது நம்ம பழக்க வழக்கம்தான். ஸோ இதனை நம்ம இதில் தான் நம்ம போராடிட்டு இருக்கோம் மனுஷன். அப்படிப்பட்ட மனித மனதை ஒழுங்குபடுத்த தான் இந்த மனவளக்கலை பயிற்சி முறைகள் அருட்தந்தை கொடுத்துருக்குறாங்க இல்லையா? மனிதன் செயலுக்கு ஏற்ற கூலி யார் தருகிறார் என்று பார்த்தால் அந்த இறைவன் தான். இதை முதல்ல நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு செயலையும் மனிதன் செய்கின்றான், இறைவன் கூலியாக வருகின்றான். கூலியாக வரும் வரை இறைவன் மனிதனின் செயலிலேயே உள்ளடக்கி இருக்கிறது. அதாவது நமது நோக்கம், திறமை, தொடர்பு கொள்ளும் பொருள், இடம், காலம் ஆகிய ஐந்தும் கூடியே மனிதனின் எந்த செயலுக்கும் தக்க விளைவாக உருவாகி வெளிவருது இல்லையா? இறைநீதி என்பது பார்த்திங்கன்னா எப்போதும் வலுவாது சிறிது கூட பிழையின்றி நாம் செயலுக்கேற்ற விளைவாக வரும். இதைத்தான் திருவருட்செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இயற்கை ஒரு 100% உண்மை என்பதை நாம் ஆணித்தரமாக நம்ப வேண்டும். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவன் நமது செயலிலும் விளைவாக புலன்களுக்கு எட்டக்கூடிய நிலையில்தான் வெளிப்பட்டு வருகிறான். நல்ல நோக்கத்தோடும் திறமையோடும் ஆற்றும் நமது எல்லா செயல்கள் மூலம் வருவது இன்பம் மட்டுமே. மாறாக இருந்தால் என்னாகும்? துன்பம் விளையும். இதைத்தான் மகரிஷி ஒரு கவியில சொல்றாங்க, தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கு அமைப்பிற்கு ஒத்தபடி அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணராதவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இயற்கை விதியை நாம் உணரவில்லை என்றால் எப்போதுமே கவலைதான் என்பது அப்படிங்கிறத இங்கே சுவாமிஜி வலியுறுத்துறாங்க. இன்பத்தை இறைநிலை அளிக்கும் வரமாக நம்ம ஏற்றுக்கொள்வதும், துன்பம் வந்தால் அதனை இறைநிலை கொடுக்கும் எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொண்டால் எப்போதும் நாம் அந்த இறைநிலையை மறவாத அறிவின் விழிப்பாக விளங்க முடியும். உண்மைதானே? அதாவது மனிதனின் உள்ளும் புறமாக இருந்து கொண்டு, இப்போது ஒரு நீர் தொட்டியில் ஒரு ஸ்பாஞ்சை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்பாஞ்சு நீர் தொட்டிக்குள்ளே ஸ்பாஞ்ச் இருக்குது, ஸ்பாஞ்சுக்குள்ளே தண்ணி இருக்குது இல்லையா? அதே மாதிரி மனிதனின் உள்ளும் புறமாக இருந்து கொண்டு இறைநிலையே நமது செரிமானம் போன்ற அற்புதமான செயல்களை எல்லாம் செய்து கொண்டு இருப்பதை முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? செயல் விளைவு தத்துவம் என்பது தெய்வீக ஒழுங்கமைப்பு. இதை உணராமலோ, உணராமல்ங்கிற பட்சத்தில் உணராமல் அல்லது அறியாமல் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன சொல்லலாம்னா, ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒன் வேல ஒரு டூ வீலர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்கள போலீஸ் பிடிச்சிட்டாங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான், சார் சார் நான் தெரியாமல் வந்துட்டேன் சார், என்னை விட்டுருங்க அப்படி சொல்கிறான். அப்போது அந்த போலீஸ்காரர் என்ன சொல்கிறாரு, நீ தெரியாமல வந்தாலோ தெரிஞ்சு வந்தாலோ ஒன்று ஃபைன் கட்டு, இல்லை ஒன்று உள்ளே தூக்கி உள்ளே பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? உண்மை தானே? செயலுக்கேற்ற விளைவு அங்கே நிச்சயம். அது நம்ம அறிந்து செய்தாலும் சரிதான், ஆனால் அறியாமல் செய்தாலும் சரிதான். அதனால ஒரு விழிப்புணர்வு வேணும். இந்த விழிப்புணர்வு எப்போ வரும்னா, நீங்கள் தவம் செய்ய செய்ய அந்த விழிப்புணர்வு கூடும். அடுத்து எனது உணர்ந்தும் அலட்சியம் செய்து, எல்லாம் தெரியும் எனக்கு, ஆனாலும் நான் இப்படி தான் செய்வேன் பழக்கத்தின்படி அப்படின்னு சொல்கிறாங்களா. சுவைக்கு அடிமையாக, அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இப்போ சுவைக்கு அடிமையாகி நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. டிவி பார்க்குறப்ப இது பார்க்குற எப்பப்போ பார்க்குறாங்களோ உணவை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், உடல் எடை கூடி போகும், நடக்கக்கூட முடியாமல் இருப்பாங்க. சிலரை பார்த்தாலே நம்மளுக்கு ரொம்ப நம்மளுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி அது தெரிஞ்சும் அதை அலட்சியம் செய்து பண்ணக்கூடிய நிலைமை, அது செயலுக்கேற்ற விளைவு. அந்த மாதிரி எடை கூடி கஷ்டப்படுவாங்க. உணர்ச்சி வயப்பட்டோம். இப்போ மனம் 14லேருந்து 40 என்ற அலைச்சூழல் இருக்கும்போது தான் இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில், அதாவது செய்வது அறியாது தவறு செய்து விடுவார்கள். கொலை போன்றவை கூட அந்த மாதிரி தான் நிகழுது. இப்போ நம்ம தவம் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா மன அலைச்சூழல் குறைந்து நிதானமாக சிந்தித்து செயல்படும் தன்மை கூடும். இதனால் இந்த மூன்று காரணத்தினால் அறியாமலோ உணர்ந்தும் அலட்சியம் செய்தோ உணர்ச்சி வயப்பட்டோ, இந்த மூன்று காரணத்தினால் மனிதன் துன்பம் விளையக்கூடிய செயலை செய்து விட்டால் என்னாகும், விளைவிலிருந்து தப்பவே முடியாது. இப்போ ஒரு ஆலமரத்தின் அந்த வித்துவை எடுத்து ஆராய்ந்தால் அந்த வித்தில் முழுமையாக, அது ஒரு குட்டி விதை தான் இல்லையா, முழுமையாக ஒரு மரமே என்ன ஆகுது, அலை வடிவில் சுருங்கி இருக்கிறது. அந்த மரம், அதனோட கிளை, இலை, பூ, காய், கனி போன்ற அனைத்தும் அந்த குட்டி விதையில அடங்கியுள்ளது. இதை நம்ம கண்ணால் பார்க்க முடியல இல்லையா? அந்த வித்தை என்ன பண்ணலாம், மண்ணில் ஊன்றி வைத்தால் அதற்கு வேண்டிய நீர், காற்று, சூரிய ஒளி எடுத்துக்கொண்டால் என்ன ஆகும், விதையில் உள்ள ஆற்றல் தூண்டப்படும் போது காலத்தால் விதை முளைத்து மரமாக மலர்ச்சி பெற்று நம் புலன்களுக்கு அப்போ தான் கண்ணுக்கு தெரியுது, காட்சியாக தெரிகிறது. ஓ, இது ஆலமரம், இது மாமரம், இது புளிய மரம் அப்படின்னு அந்த வித்தில் ஒன்றுமே தெரியறதில்ல. அது மரமாக வர்றப்ப நம்மளுடைய புலன்கள், இந்த புலன்களுக்கு கண்களுக்கு நமக்கு தெரியுது, அப்படிதானே? இதே போன்றுதான் மனிதன் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சுருக்கி இருப்பு வைக்கப்பட்டு பிறகு காலத்தால் விளைவாக மலர்கிறது. சாமிஜி கூட மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்தில் ஒரு சின்ன ஒரு கவி சொல்லியிருப்பாங்க. குறி தவறி துப்பாக்கி வெடிப்பதை ஒக்கும் நெறி தவறி செய்யும் செயலின் விளைவு அப்படின்னு சொல்லுவார். நம்ம செயலுக்கேற்ற விளைவை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த செயல் செய்கிறப்பே ஒரு விழிப்புணர்வோடு இருப்போம். அது தவம் செய்ய செய்ய நமக்கு சாத்தியம். இந்த செயல் விளைவு தத்துவத்தின்படி உடல் மன ஆற்றல்களை இறையாற்றலுக்கு ஒத்து இருக்கும்படி நாம் நமது செயல்களை செய்யும்போது என்ன ஆகும்? இறையாற்றல் மனிதனுக்கு காப்பாக, நமக்கு அரணாக, அந்த இறைநிலையே நம்மளை சுற்றி ஒரு நம்மளை எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு காப்பாக அமைகிறது. மாறாக செய்யும்போது என்ன ஆகுது? துன்பங்கள் நேர்கிறது. பொருள் இழப்பு, ஏழ்மை, நோய்கள், உறுப்பு இழப்பு, மரணம் போன்ற கேடுகள் உருவாக்கின்றன. மனிதனில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமான மாணவ பருவம், அதாவது இளமை பருவத்தில் என்ன பண்ணுவோம்? அறியாது வாழ்ந்த காலம். துன்பம், தோல்வி, வலி போன்றவற்றை அனுபவித்தாலும் இயற்கை விதிகள் குறித்த ஒரு விழிப்புணர்வு அப்போ இருக்காது. அந்த இல்லாத பருவம் அது. அந்த சமயம் எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய உடல் சார்ந்த ஒரு நினைவு, நமது தொழில் சார்ந்த நினைவு, நம்மளுடைய கல்வி சார்ந்த நினைவு தான் நம்மளோட சிந்தனை நகர்ந்து கொண்டு இருக்கும். ஆனால் இரண்டாவது கட்டமான நடுத்தர வயதில் தான் மனிதன் ஏன் நம்ம துன்பம் நமக்கு வருது, நமக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம் வருது என்பதை ஆராய்ச்சி பண்ண தொடங்குறான். இந்த துன்பத்திற்கான காரணம் தெரிய வேண்டி என்ன பண்ணுறான்? கோயில் பூசாரி, மத குருக்கள், ஜாதகம், ஜோசியம், கைரேகை போன்றவற்றில் ஈடுபட்டு ஏதோ டைம் பீயிங் பரிகாரம் செய்து துன்பம் குறைந்தது போல இருக்குது. ஆனால் அதிலிருந்து அடியோடு அவனால் விலக முடியறதில்லை. அப்புறம் மூணாவது கட்டத்தில் தான் எப்படியாவது நம்ம இந்த துன்பத்திலிருந்து நிரந்தர விடுதலை பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வலுப்பெறுகிறது. அப்போது இது குறித்து வலுக்க வலுக்க அப்போதுதான் இறைவனே குருவாக நமக்கு கிடைக்கிறான். சுவாமிஜி சொல்லுவாங்க, அவரவர் எண்ண ஓட்டத்திற்கு தகுந்த குரு தான் கிடைப்பாங்க. நமக்கெல்லாம் கிடைச்சிருக்க குரு நம்ம தாய் தந்தை செய்த புண்ணியம், நம்மளுடைய செயல்களாலும் முயற்சியாலும் நல்ல ஒரு குரு நமக்கு அமைந்திருக்கிறாங்க இல்லையா? அதாவது குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாதர் இறைவனை மன்றாடும் போது இறைவனே குருவாக வந்தது போல நமக்கு சுவாமிஜி எல்லாம் குருவாக வந்திருக்கிறாங்க. அந்த இறைவனே குருவாக வந்தது போல தான் வந்திருக்காங்க. அந்த குருவின் உபதேசத்துப்படி இறைநிலையே மலர்ச்சி பெற்று அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மணமாக, அறிவாக விளைவாகி இருக்கும் இந்த உண்மையை குரு மூலம் தீட்சை பெற்று உணர்கின்றோம் இல்லையா? தெய்வ ஆற்றலே விளைவுகளாகி இயங்கும் உண்மையினை ஒரு மனிதன் உணர்ந்து செயலாற்றி வாழ்ந்தால் அவனது செயலும் விளைவும் அறநெறி சார்ந்ததாகத்தான் நிச்சயமாக இருக்கும்.
இறைவனே நம்முள் இருந்து செயல்படுகின்றான் என்ற பக்குவப்பட்ட நிலை, அதாவது ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில இருப்பாங்க. நம்முடைய ஒவ்வொரு செயலும் இறைவனோடு இணைந்து விடுகிறது. ராமலிங்க வள்ளலார் கூட ஒரு பாடலில் சொல்லுவார் பாருங்களேன், ஊட்டுவிக்கின்றாய் உண்ணுகின்றேன், உறங்க வைக்கின்றாய் உறங்குகின்றேன், உறங்காத என்னை ஆட்டுவிக்கின்றாய் ஆடுகின்றேன். அதாவது என் செயல் என்பது எல்லாம் என்னுள் இருக்கும் உன் செயலே என்று அப்படி அனைத்தையுமே அர்ப்பணித்த ஒரு நிலையிலே, அந்த பக்குவத்திலே இறைவனும் என் செயலாக வெளிப்படுகின்றான் என்று உணரும் போது அதன் பிறகு வாழ்க்கையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பத்தின் சாயலே இருக்காது. அது பேரின்பத்தில் தூக்கின்ற அற்புதமான வாழ்க்கை தான் நமக்கு அமையும் இல்லையா? பாரதியார் கூட இதையே நமக்கு ஒரு கவியில் குறிப்பிட்டிருப்பாங்க. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா என்ற பாடல். இது அருமையான பாடல், நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாரதிங்கிற படத்தில் இந்த பாடல் இருக்கும், நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்னும் கூட அதாவது அதில் ஒரு வரிகள் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்து இங்கு நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை சரணடைந்தேன். துன்பம் இனி இல்லை, சோர்வில்லை, தோற்பில்லை, நல்லது தீயது நாம் அறிவோம், அன்பு நெறியில் அறங்கள் வளர்த்திட நல்லது நாட்டுக தீமையை ஓட்டுக என்று பாரதி பாடியிருப்பார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா செயல்களையும் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டு இறைநிலையை மறந்த நிலையில் ஈகோ, அதாவது நான் அப்படிங்கிற தன்முனைப்பில் அப்படிதான் வெளிப்படும். எல்லாம் இதுதான் நான் செஞ்சேன், இது நான் செஞ்சது அப்படின்னு வரும். இதன் விளைவு துன்பம் மட்டும்தான். அதை விடுத்து அந்த பரபிரம்மத்திடம் டோட்டல் சரண்டர் ஆகும்போது தன் செயல் எல்லாம் நின் செயலாக, அதாவது மனிதனின் செயல் எல்லாம் அந்த இறைநிலையின் செயல்களாக வெளிப்படும் போது அங்கு துன்பத்திற்கோ தோல்விக்கோ சோர்வுக்கோ இடமே இல்லை. நிறைவான வாழ்வு தான் நிச்சயம் நம்ம வாழ்வோம். உண்மைதானே? அப்போ நமக்கு நல்ல செயல் எது தீய செயல் பற்றி நமக்கு நல்லா தெரிஞ்சு கொள்வோம். அன்பு நெறியில் மட்டும்தான் அறம் வளர்த்து நல்லது மட்டும்தான் செய்வோம் இல்லையா? அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செயல்கள் ஒவ்வொரு கணப்பொழுதிலும் அந்த இறைநிலை சிந்தனை நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ 20 நிமிஷம் காலையில் தவம், சாயந்தரம் 20 நிமிஷங்கிறது சும்மா ஒரு இதுக்கு தான். பட் அந்த 24 மணி நேரத்தில் தூங்குற நேரம் தவிர மற்ற நேரங்களில் நம்ம என்ன செயல் செஞ்சுக்கிட்டாலும் இருந்தாலும் சரிதான், இது இறைநிலை என்னுள் இருந்து என்னை வழிநடத்திட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன சின்ன அது டக்குன்னு மறந்து போய் மனசு எங்கேயோ ஓடிடும். ஆனாலும் கூட அதை இழுத்து வச்சு இது யார், இப்போ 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 ஏதாவது ஒரு எண்ணம் வந்தாலும் இந்த எண்ணம் யாருக்கு வருது, எனக்குன்னா நான் யார் அப்படின்னு அதை உள்முகமாக திருப்பி திருப்பி நம்ம பழகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்மளுடைய செயல் அனைத்துமே இறைவன் செயலாகவே நிச்சயம் மாறுவதை நம்ம கண்கூட பார்க்கலாம்.
இறைவனுக்கும் நம்ம செயலுக்கும் முரண்பாடு வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த பரிணாமத்தில் பெற்ற ஒரு களங்கம். அதுதான் என்னது? ஆணவம் என்ற களங்கம். இந்த ஆணவத்தின் வெளிப்பாடு என்ன ஆகும்? சுயநலமான எண்ணங்கள். இப்போது கலியுகத்தில் இதுதான் பார்த்துட்ருக்குறோம், அரசியலில் கூட இல்லை. சுயநலமான எண்ணங்கள், சுயநலமான வார்த்தைகள், சுயநலமான செயல்பாடுகள், இவற்றின் விளைவே மனித வாழ்க்கையின் ஒட்டுமொத்த துன்பத்துக்கும் ஒரே காரணம் இதுதாங்க. இதுதான். இது ஆன்மீகத்திலையும் தலை காட்டும். நம்ம ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெற்றால் கூட இந்த ஆணவம் தலை காட்டும். மிக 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 விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டுமே நம்ம தப்பிக்கலாம். ஆனால் தெய்வ நிலை அறியாதவர்களுக்கு இந்த செயல் விளைவு தத்துவம் புரிய வராது. ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்குழல் அப்படின்னு திருவள்ளுவர் குறளுக்கு நமது ஆசான் விளக்கம் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அந்த ஆத்மஸ்வரூபமாக இருக்கும் அந்த ஆன்மாதான் இருப்பாகவும் இயக்கமாகவும் விளைவாகவும் வருகிறது என்பதை சிறிது கூட சந்தேகமின்றி 100% உணர்ந்து கொள்ள வல்லவர்களை நம்ம என்ன சொல்லுவோம்? இறைவனாகவே மதிக்கப்படத்தக்கவர்கள் அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. ஆத்மஸ்வரூபமான அந்த இறைவன் எனும் பேராற்றல் எல்லா இடங்களிலும் எல்லா பொருட்களிலும் ஊடுருவி பாய்ம பொருளாக இருக்கிறது. பாய்ம பொருள்னா என்ன? அதாவது எல்லா பொருட்களும் இது ஊடுருவி செல்லும், தனக்குள்ளும் ஊடுருவ அந்த தனக்குள்ளும் ஊடுருவ செய்திடும். அதுதான் பாய்ம பொருள் அப்படின்னு சுவாமி சொல்கிறாங்க. அந்த இறைநிலை அப்படி. அந்த பாய்ம பொருளை எல்லை கட்டிய சிற்றறிவான மனிதனால் அறிந்து கொள்வது கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் அதில் கரைந்து விடுவது சுலபம் இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு எறும்பு ஒரு டன் கணக்காக சர்க்கரை ஆலையில் அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த அந்த எறும்பு அந்த சர்க்கரையை அளக்க முடியுமா? அதனோடு கலந்து அதை துய்த்து கொள்ளலாம். பட் அதை எடை போடவோ அது பண்ணவோ அதால் முடியாது. அதே மாதிரி ஒரு கடலை எடுத்துக்கோங்க. கடலை ஒரு ஸ்கேலை வச்சு நம்ம அளக்க முடியுமா? தவத்தில் இந்த பேராற்றலான பேரறிவோடு இந்த சிற்றறிவு கலந்து கரைந்து விட்டால் மனிதன் செய்யும் ஒவ்வொரு செயலும் அந்த இறைவன் செயல்தான். உண்மைதானே? ஆனால் புலன்களுக்கு கட்டுப்பட்டு கிடக்கும் இந்த ஜீவாத்மாவை அடிமைப்படுத்தி தன் விருப்பப்படி செயலாற்ற வைக்கின்ற ஆணவத்தை முதல்ல வதம் செய்ய வேண்டும். இந்த திறமை யாருக்கு இருக்கு? இறைவனுக்கு தான் உண்டு. அப்போது தெய்வத்தை வேண்டுகிற போது, பிரார்த்திக்க போது, ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டும் போது தெய்வம் நமது ஆணவத்தை வதம் செய்து விடுகிறது, ஆத்மாவை விடுதலை செய்து விடுகிறது. ஆனாலும் இனிமேல் கொண்டு தெய்வத்தோடு இணங்கி வாழ்வதா அல்லது பழையபடி பழைய குருடி தரடி அப்படின்னு சொல்லிட்டு முரண்பட்டு வாழ்வதா என்று நீதான் தீர்மானம் செய்ய வேண்டும் அப்படின்னு இறைவன் நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறான். அதாவது மனிதனோட ஒவ்வொரு செயலிலும் இந்த விழிப்புணர்வு தேவை.
மனிதன் வந்து இறைவன் என்ன சொல்கிறாருமா, மனிதன் வந்து நீ என்னோடு இணங்கி வாழ்ந்தால் சுகத்தை பெறலாம், இதற்கு மாறாக முரண்பட்டு வாழ்ந்தால் மறுபடியும் நீ என்ன பண்ணுவ, ஆணவத்திடம் சிறைப்பட்டு போவாய். இரண்டுமே உன்னுடைய வசம்தான் இருக்குது அப்படின்னு இறைவன் சொல்கிறார். அதனை நீ தேர்வு செய்து கொள் அப்படின்னு இங்கே நமக்கு நம்மளோட சாய்ஸுக்கு கடவுள் விட்டுறாரு. இதே கருத்து தான் மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா பார்த்தீங்கன்னா 600 ஸ்லோகங்கள் சொல்லுவார். அதில் வந்து என்னெல்லாம் சொல்லியிருப்பாருன்னா, ஆத்ம ரகசியத்தை பற்றி சொல்லியிருப்பார், செயல் விளைவு தத்துவத்தை சொல்லியிருப்பார், கர்மயோகம் என்றெல்லாம் நிறைய பேசிய பிறகு கடைசியில் ஒரு 5 ஸ்லோகம் வர வந்து அர்ஜுனனை வந்து நீ போர் புரியணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துவார். ஆனால் அந்த லாஸ்டில் 5 ஸ்லோகங்களுக்கு அப்புறம் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனை பார்த்து என்ன சொல்லுவார்னா, சரி இதுவரை நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கேட்பார். எல்லாம் புரிஞ்சுது அப்படின்னு அர்ஜுனன் சொல்கிறப்ப, சரி இனிமே வந்து உன்னுடைய விருப்பம், நீ போர் புரியது புரியாதோ உன்னோட விருப்பம் அப்படின்னு அந்த செயலை வந்து அர்ஜுனன் கையில் விட்டுறாரு. அந்த செயல் செய்யும் சுதந்திரத்தை வந்து மனிதனமே இறைவன் தந்து விடுகிறான். இப்படி இறைவனும் என் செயலும் என்பதன் தொடர்பு என்ன என்று ஆராய்ந்து பார்க்கின்ற போது இறைவன் நம்மிடத்தில் சர்வ சுதந்திரத்தை தந்திருக்கிறான். ஒன்று இறைவனுக்கு நெருங்கி வாழ்வது, மற்றது இறைவனுக்கு எதிராக ஆணவத்தில் வாழ்வது. இது இரண்டிலும் இரண்டு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். இறைவனோடு இணைந்த வாழ்க்கைக்கு என்ன கிடைக்கும்? சுகபோகங்கள் கிடைக்கும். மனிதன் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு நீடித்த இன்பம் கிடைக்கும் இல்லையா? அது இறைவனை உணர்ந்த நிலையில் நீடித்து கிடைக்கும். ஆணவத்தோடு வாழும் வாழ்க்கைக்கு வெறும் துன்பங்கள் தான் கிடைக்கும். இந்த உடல் தான் நான் என்ற உணர்ச்சி நிலையில் தான் அவங்க இருப்பாங்க. அதாவது நரகத்தை இப்போவே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அர்த்தம். இதில் எது தேவை என்பதை தேர்ந்தெடுத்து வாழ்வோம். நிர்குணமான அந்த இறைநிலையோடு இணக்கமான செயலை மனிதன் செய்து முக்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு எனும் முக்கால ஞானம் பெற்று விழிப்போடு சிந்தித்து தேவை, அளவு முறை இவற்றை தேர்ந்து விளைவறிந்து மனிதன் செயலாற்றினால் விளைவுகள் எப்போதும் இனிமையாகவே இருக்கும் என்று கூறி எனது குரு சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் அம்மா, வாழ்க வளமுடன்.